திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை, பாடல் 5. ஊனிலாவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் நிலாவி இருப்பனென்னாதனை தேனிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் வைப்பரே. பாடலின் பொருள்: எனது உடலில் உயிர் இருக்கும் வரையிலும் நான் எனது உள்ளத்தில் தில்லை சிற்றம்பலவனாரின் நினைவுகள் நிலை பெற்றிருக்குமாறு செய்வேன். எனக்கு தேனாக இனிக்கும் சிவபெருமான் எனக்கு வீடு பேறு அளித்து என்றும் பேரின்பத்தில் திளைக்க வைப்பார் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.